இன்னொரு டீம் சேருங்க, நீங்களாம் நல்ல டீம் சேருங்க. திருவாரூர் மாவட்டம் அடுத்த முறை நிறைய டீம் இருக்கணும், அந்த மாதிரி பண்ணுங்க. நன்றி.
ஓகே
அடுத்தது
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
திருப்பூர் மா திருப்பூர் மாவட்ட துணை செயலாளர் ராமச்சந்திரங்கய்யா.
சூப்பருங்க.
இப்போ வந்து நான் வந்து ஆர்டி செய்யறதில்ல, பல இளைஞருக்கும் லேடிஸுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுங்கய்யா. அவங்கள போட வைக்கிறோம்.
இதுதான் வளர்ச்சி, இதுதான் வளர்ச்சி. வெரி குட், வெரி குட்.
ஆமாங்கய்யா, நம்ம கம்யூனிட்டி அவங்கள சேர்த்துறோம்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க. இதுதான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஓகே, அடுத்தது
ஐயா, இப்போ நான் வில்லிவாக்கத்தில் இருக்கேன். இந்த ஏரியாவில் இருக்கிற நண்பர்களோட கான்டாக்ட்
நம்ம திருப்பூர் சார் தான், நான் தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கனெக்ட் பண்ணுங்க, நம்ம பார்த்துக்கலாம்.
திருவாரூர் இங்கே வில்லிவாக்கத்தில் தான் நம்ம வேலையை வாங்கி கொடுத்தோம்.
சென்னை நம்ம பார்த்துக்கலாம், திருப்பூர் இருக்காரு பார்த்துக்கலாம்.
சரிங்க.
அடுத்தது அடுத்து கொடுங்க, மைக் கொடுங்க, டக்குனு வாங்க, இந்த பக்கம் கொடுக்கணும், பேசணும்.
ஒன்றிய துணை செயலர் வணக்கம்.
தகவல் ஆர்வலர் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பா மணி, ஆவடி நகரம், திருவள்ளூர் மாவட்டம், மக்கள் வழிகாட்டி இயக்கத்தினுடைய பொறுப்பாக வந்திருக்கிறேன்.
உங்க பேர் ஐயா? நன்றி ஐயா.
தலைவர் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலேயே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இப்பொழுது என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், ஆணையத்தில் நமக்கு சரியான தகவல்கள் வழங்குவதில்லை. அதிலே என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய தகவல்கள் கோரி விண்ணப்பித்திருக்கிறேன். இதில் ஆவடி மாநகராட்சி மாநகர பொறியாளர் அவர் தான் அந்த ஆவடியினுடைய பொது தகவல் அலுவலர். அவர் ஒரு விசித்திரமான
மிகவும் மிகவும் ஆவடியில் இருக்கிற மாநகராட்சி பொறியாளர் ரொம்ப நல்லவருங்க. அவரை பத்தி பேச வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும்.
இல்லை அந்த இல்லை இல்லையா இல்லை நான் அவரை பத்தி பேசல.
அவருக்கு சேர்த்து அவார்டு கொடுத்துடலாம் நீங்க.
அத ஐயா நான் ஒரே ஒரு வேண்டுகோள் தான் கேட்கிறேன்.
இல்ல அவருக்கு சேர்த்து நீங்க அவார்டு கொடுத்துடலாம்,
அதாவது இங்க கொடுக்கிற விருதுல பெரிய விருதை அவருக்கு மட்டுமே கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் இந்த சபையில பதிவு பண்றேன்.
கண்டிப்பா கொடுக்கணும்.
தயவு செய்து இதை மறுக்காதீங்க. இந்த தமிழகத்திலேயே சிறந்த நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். நான்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அவர் கூட போட்டி போறதுக்கு நிறைய ஆர்வ பொது நிறைய இருக்காங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும். இப்ப என்ன பண்ணலாம்னா, இன்றைக்கு வந்து தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு அவார்டு தரோம்ல, நாமளும் சேர்த்து தரோம். அடுத்த ஃபங்க்ஷன் வைக்கிறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மிக மோசமான தகவல் அலுவலர்களை பட்டியல் போட்டு அவார்டு தரோம். மாவட்ட அளவுல முதல் டாப் டென் யார் யாரு மோசமானவங்க கண்டுபிடிச்சு அவங்களுக்கு அவார்டு தரோம். அதுல ஆவடிக்கு வச்சிடறோம்.
எனக்கு சிறப்பா சிறப்பா வழங்க வேணும்னு தலைவர்கிட்ட ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் ஐயா.
உங்க நீங்க தலைவர், நீங்க தான் நீங்க தலைவர், இவங்க தலைவர்கள், இவங்க நான், நீங்க தான் தலைவர்.
நான் அப்படிதான் ஐயா உங்களை உங்களை பார்த்ததுல இருந்து இல்ல உங்களை பார்த்ததுல இருந்து
உங்களுடைய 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 ஒரு நிமிஷம், தலைவர் வார்த்தை இங்க தவிர்த்துடணும். தலைவர் இவங்க
சரி நிறுவனர்
வாத்தியார் சொன்னீங்க.
அடுத்து
ஐயா நீங்க பத்து ரூபாய்க்கு என்ன பொறுப்பு இருக்கீங்க?
ஐயா
இல்ல இல்ல இல்ல, இன்னிலிருந்து ஆக போறாரு சார்.
ஐயா அவர் ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் இங்க சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
அவர் ஆறு ஒண்ணு தகவல் வழங்க இயலாது அப்படின்னு சொன்னாருங்க. அதுக்கு என்ன அவர் ஏன் வழங்க இயலாதுன்னு சொல்றாருன்னா, அவர் தான் மாநகர பொறியாளர், அதுக்கு உரியவரே அவர் தான். அதாவது சாதாரண நம்ம சட்டத்துல என்ன சொல்லுது தகவல் சட்டத்துல, அதாவது அவர்கிட்ட இல்லைன்னாக்கா அடுத்தவங்ககிட்டயாவது கொடுத்து எங்களுக்கு பதில கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அதை விட இன்னமும் இன்னும் சிறப்பாக சொல்லணும்னு சொன்னா, ஒண்ணுமே வாய் பேச தெரியாதவன், பேச தெரியாதவன் அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்க ஜாடையால சொன்னதை கூட பதிவு பண்ணி அவங்களுக்கு பதிவு பதில் கொடுக்கணும்னு தான் சொல்லியிருக்குது ஆறு ஒண்ணுல. ஆனா அந்த சட்டத்தை அப்படியே திரும்பி நமக்கு சொல்றாரு, தகவல் வழங்க இயலாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு தகவலை பதிவாக அனுப்பிச்சிருக்காரு அவருக்கு. அதனால தான் நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன் சார்.
என்ன என்ன தகவல் கேட்டீங்க சார் நீங்க? என்ன தகவல் கேட்டீங்க?
அவருடைய ஆவடி நகராட்சியுடைய தகவல் தான் ஐயா.
என்ன தகவல் கேட்டீங்க சொல்லுங்க,
தகவல் வந்து ஒன்பது தகவல் கேட்டிருந்தேன்.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
சொல்ல மாட்டோமே.
ஆனால் நான் கூட பேசல.
வார்டு எண் நாற்பது நாற்பத்தி ஒன்று, பழைய வார்டு எண் பதினெட்டு. பகுதிகளுக்கு, ஏன்னா இது வந்து இருபது வருஷமான கதை. பகுதிகளுக்கு வீட்டுக்கு வீடு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் திட்டத்தின்படி இதுவரை கொடுக்கப்பட்ட தொகை யார் யாருக்கு எவ்வளவு செலவு தொகை வழங்கப்பட்டது, வழங்க உத்தரவு வழங்கிய அலுவலரின் பெயரும் தகுதியும் ஆவணங்கள் அடிப்படையில் தகவல் வழங்கவும்.
நாற்பத்தொன்னு எங்க சார் வருது வார்டு?
ஐயா,
வார்டு எந்த ஊர் வருது? நாற்பத்தொன்னு
ஆவடி மாநகராட்சி
மாநகராட்சி எந்த ஊர் வருது? காமராஜ் நகரா? எந்த ஊர் வருது?
வீட்டு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் செக்டார் ஒன்.
சரி, ஆவடியில காமராஜ் நகர்
Avadi sir, Avadi Avadi நகரம்
நகரத்துல காமராஜ் நகர் பக்கத்துல, காமராஜ் நகர் பக்கத்துல தானே இருக்கு
ஹவுசிங் போர்டு.
சார்.
அந்த வார்டு தான் நீங்க சொல்றீங்க.
தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம்னு நாலாயிரம் வீடுகள் இருக்கு சார்.
ஆ
நான் நீங்க இல்ல, நான் இல்ல, யாருக்கிட்ட தகவல் தர மாட்டாங்க.
என்ன பண்ணுங்க?
அவ்வளோ ஊழல் இருக்காங்க.
அவர் போய் எல்லாரும் கூட்டம் சேர்த்து உட்காந்துக்கிறார்.
சான்ஸே கிடையாது, சான்ஸே கிடையாது. அந்த மைக் கொடுத்துருங்க.
அடுத்து அல்ல, அவர் அவர் அதுக்கான பதில்
ஒரு ஒரு நிமிஷம் பாஸ்டர் சொல்றதை கவனிங்க.
ஆனால் நான் கூட பேசலாம்.
தகவல் வாங்க முடியாத காரணம் அதுல பெருசா ஊழல் நடந்திருக்கு, ஊழலா நடந்திருக்கு, அதனால வாங்க முடியாது. கொடுத்தா அவன் ஜெயிலுக்கு போயிடுவான். வாங்காம விடக்கூடாது, வாங்காம விடக்கூடாது, அவனை ஜெயிலுக்கு அனுப்பாம விடக்கூடாது.
விடக்கூடாது.
அதுக்கான வழியை கண்டுபிடிக்கணும், அதுக்கான வழியை கண்டுபிடிக்கணும். அதுதான் இந்த பயிற்சி வகுப்பினுடைய இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். உணவு உணவு நேரத்துல பேசுறோம், உணவு நேரத்துல பேசுறோம், மறுபடியும் வர போறோம்.
சாம்பிள் தான் ஐயா, சாம்பிள் தான்.
புரியுது புரியுது. அடுத்தது சொல்லுங்க சார்.
காஞ்சிபுரம் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். என் பேர் காஞ்சிபுரம் மாவட்டம், பிரபுராஜா என் பேர்.
எங்க சார்? காஞ்சிபுரம் மாவட்டம்.
வேற ஒரு இதில் அமைப்பில் இருக்கேன்
வேற சொல்லலாம், எல்லா அமைப்பும் எங்க சகோதர அமைப்பு தான்.
ஆமா சொல்லுங்க சொல்லுங்க
அமைப்பில் இருக்கேன். ஆனால் நான் ரெண்டு வருஷமாக வந்து ஐயாவோட யூடியூப் சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கேன். நான் அந்த அமைப்பில் இருந்து நான் கற்றுக்க முடியாத விஷயத்தை வந்து இந்த பத்து ரூபாய் இயக்கத்தால் நான் கற்றுக்கிட்டேன். எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு வருஷமாக வந்து ரோடே போடல. அந்த ரோடை வந்து போஸ்ட்மேன்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த ரோடை வந்து நீங்கள் போட வச்சு காட்டிடுங்க சார்ன்னாங்க.
சார், கொஞ்சம் அமைதியா இருங்க சார்.
நான் வந்து சொன்னேன், நான் என்ன அமைப்பில் இருக்கேன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் நான் யூஸ் பண்ணது ஃபுல்லாக பத்து ரூபாய் இயக்கத்தோட கான்செப்ட் தான் யூஸ் பண்ணி,
பாத்தீங்களா, பொறுப்பே இல்லை. ஆனா பத்து ரூபாய்க்கு ஒரு கான்செப்ட் யூஸ் பண்றாரு, பேர் யூஸ் பண்றாரு. இதுதான் நான் சொல்றேன். அமைப்பு பொறுப்பு நம்ம இதுல இல்லை இல்லைன்னா கூட யூஸ் பண்றாங்க இல்லையா? அதுல இவர் ஒருத்தர் இனிமேல் இன்னில இருந்து ஒரு பொறுப்பு யூஸ் பண்ணுவாரு. சொல்லுங்க சார்.
அதனால வந்து நான் நிறைய நிறைய பேர் கேட்பாங்க எங்கள் வீட்டிலலாம் வந்து, நீங்கள் என்ன கேட்டுகிட்டே இருக்கீங்க செல்லு அப்படின்னு கேட்பாங்க. நான் வந்து ஐயாவோட ஸ்பீச்சை வந்து அந்த வீடியோ வந்து ஸ்பீச்சை வந்து எம்பி ஃபோரை வந்து கன்வெர்ட் பண்ணி அதை கேட்டுகிட்டே இருப்பேன். அதனால வந்து யாருக்கிட்ட பேசினாலும் வந்து அவரோட இந்த ஸ்பீச்சோட நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த வக்கீலோட கான்செப்ட் எல்லாமே அதெல்லாம் சொல்லும்போது நீங்கள் வக்கீல் படிச்சிருக்கீங்களான்னு இல்லைங்க அப்படின்னா, எப்போ யூஸ் பண்ணாலும் நல்வினை விஸ்வராஜ் விஸ்வராஜ்னு சொல்லுவேன் நான். அப்போ அவர் யார் அப்படின் போது பத்து ரூபாய் இயக்கத்தோட அவர் தாங்க தலைவராக கிடையாது, அவர் வந்து செயலாளரும் பொறுப்பாளராக இருக்கார். ஆனால் தலைவர் போஸ்டிங் அவர் வச்சுக்கல. சேர்ந்தா அந்த மாதிரி ஒரு இயக்கத்தில் தான் நம்ம சேர்ந்து பயணிக்கணும்னு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டே இருப்பேன் நான்.
நன்றி நன்றி. உங்க பேர் சார்?
பிரபுராஜா,
பிரபுராஜ். எங்க காஞ்சிபுரத்துல எங்க சார் இருக்கீங்க?
படப்ப பக்கத்தில் இருக்கு,
என்ன ஒன்றியம்?
குன்றத்தூர்.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம். இப்போ நாங்கள் வந்து கிராம பஞ்சாயத்து கணக்கு வரவு செலவு கணக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஐம்பத்தஞ்சு பஞ்சாயத்துலாம் ஆர்டிஐ மூலியமாக போட்டு அறுபத்தி மூணு பேர் நாங்கள் குரூப்பாக சேர்ந்து வர அந்த ஒரு வருஷத்துக்கு கொண்டா வரவு செலவு கேட்டுக்கிறோம். இன்னும் ஆர்டிஐ போட்டுக்கிறோம், இன்னும் வரல. அதை எதிர்பார்த்துருக்கணும். அது வர நான் ஒன்றிய செயலாளர்.
நமது மிலிட்ரி கேங்க நீங்க? நமது மிலிட்ரி கேங்க தானே தலைவர் உங்களுக்கு? அவர் அவர் கேங்க தானே நீங்க? மைக்கை கொடுங்க, உங்க பேர் போதும், எல்லாம் அவர் பண்றாரு. நீங்க மைக்கை கொடுங்க, அடுத்த நிறைய பேச கொடுங்க, மைக் கொடுங்க இந்த பக்கம்.
ஆ, நான் கூட பேசலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்ட செயலாளர், மரக்காணம் ஒன்றியம்.
வணக்கம் சார்.
நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்துலேருந்து சமூக சேவையை ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன்.
Super sir.
First சமூக சேவை வந்து நான் நாலாவது படிக்கும் போது ஆரம்பித்தேன்.
ம் நாலாவது படிக்கும் போதா?
நாலாவது படிக்கும் போது ஆரம்பித்தேன்.
என்ன சார் பண்றீங்க?
சமூக சேவை ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன்.
எப்படி சார் நாலாவது படிக்கும் போது?
நாலாவது படிக்கும் போது என்னன்னா, எங்கள் ஸ்கூல்லேருந்து ஏழு கிலோமீட்டர் வந்து போயிட்டு சைக்கிள் எடுத்து போயிட்டு வாத்தியார்களை ஏற்றிட்டு வர வேலை.
ஓ,
ஹெட்மாஸ்டர் ஃபஸ்ட்டு ஏற்றிட்டு வந்தேன். அப்புறம் வந்து ஒரு அஞ்சு வாத்தியார்களை ஏற்றிட்டு வருவேன் ரெகுலராக.
super sir,
நாலாவது அஞ்சாவது வரைக்கும் ஏற்றிட்டு வர வேலை என்னோட வேலையாக இருந்தது. அப்போவே நான் சமூக சேவையில் ஆரம்பித்தேன்.
super sir,
அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ஆர்டிஐ பெட்டிஷன் போடுறதுக்கு முயற்சி பண்ணேன்.
சூப்பர் சார்.
எல்லாமே வந்து வெற்றி பெற்றது.
அருமை அருமை. ஒரு கைத்தட்டு கொடுத்தாங்க, கைத்தட்டு கொடுங்க.
எல்லாமே தகவல் கரெக்டாக கொடுத்துட்டாங்க.
உங்க பேர் சார்?
என் பேர் அன்பு,
அன்பு. என்ன பொறுப்பு சார்?
மா
மாவட்ட செயலாளர் சார், விழுப்புரம் மாவட்ட செயலாளர்.
விழுப்புரம் மாவட்டம். நன்றி சார். அடுத்தது சார் வேற?
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மேக்சிமம் வந்து ஃபோனில் வாட்ஸ்அப்பில் என்னோட வேலை எல்லாமே செய்ய முயற்சி பண்ணால் எல்லாமே கரெக்டாக நடந்தது.
ம் இப்போ எல்லாருமே அதான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், இல்லை இல்லை பெட்டிஷன் அதிகமாக போடல.
ஆ.
எல்லாமே ஃபர்ஸ்ட் வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு தகவல் கொடுக்குறது.
அடுத்த செஷன் அதான், அடுத்த செஷனு உங்க செல்போன் வேலை இருக்கு, அடுத்து கொடுங்க. வாங்க, நிறைய போடலாம், எல்லாம் சேர்ந்து போடலாம்.
நன்றி சார்.
அடுத்து அடுத்து சார் மைக் இந்த பக்கம் கொடுங்க சார். முடிஞ்சது, அந்த பக்கம் முடியுது சார், அந்த பக்கம் கொடுங்க
மணிகண்டனா, நானும் பேசல, பேசுறேன் புரியுங்க.
சார். கொஞ்சம் அமைதியாக இருங்க, முடிய போகுது தமிழ் கூட்டம்.
சார், எனது பெயர் தூயமூர்த்தி.
நன்றி sir.
Federation of anti corruption டீமில் அசிஸ்டன்ட் செக்ரட்டரியாக இருக்கிறேன்.
Super sir.
Association of transparency and anti corruption.
எந்த ஊர் சார்? எந்த ஊர் சார்?
நான் திருவள்ளூரில் இருக்கிறேன். சென்னையில் இருந்து இப்போ மாற்றம் ஆகி திருவள்ளூரில் வசித்துன்னு இருக்கிறேன்.
திருவள்ளூர் எங்கே சார் இருக்கீங்க?
கவரப்பேட்டை.
கவரப்பேட்டை. சரிங்க சார்.
என்னுடைய வழக்குகள் முந்நூற்றி அறுபதுக்கு மேலே வழக்குகளுக்கு கமிஷனில் பெண்டிங் பெண்டிங்கில் இருக்குது.
பெண்டிங்கில் இருக்கு. Okay sir.
என்னுடைய கேஸை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவோடு இருக்கிறாங்க அவங்களும்.
முந்நூற்றி அறுபது இருக்கா?
முந்நூற்றி அறுபதுக்கு மேலே இருக்குது.
நம்ம புதுச்சேரியில் முந்தி போயிட்டீங்க. ஆ,
இல்லை, முந்நூறு எங்கேயோ போய் நான் பாட்டு எழுதிட்டு தான் இருப்பேன்.
Super sir.
அதன் பிறகு இப்போது ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு தொடுத்தேன்னா ஸ்லம் கிளியரன்ஸுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது வீடு தண்டையார்பேட்டை வஉசி நகரில் என்க்ரோச்மெண்ட்டை எடுக்கணும்னு சீஃப் ஜஸ்டிஸ் ஆர்டர் போட்டு ஒரு மாதம் ஆகுது, இன்னும் முடிவு தெரியாமல் இருக்குது.
ம் ம் சரிங்க. ம்
இதே மாதிரி வந்து இந்த அந்த- அந்த தகவல் அன்னைக்கு ஃபுல்லாக டிவியில் ஓடி இருந்ததால் மறுநாள் கலெக்டர், திருவள்ளூர் கலெக்டரில் ஒரு என்ட்ரி என்கொயரி போயிருந்தேன்.
நம்ம ப்ரொஃபஸர் சங்கர் ஐயாவா?
போன உடனே இல்லை, என்னோட அது பர்சனல் மேட்டராக போயிருந்தேன்.
சரிங்க.
அந்த நம்ம பேரை கேட்டோன்னு க கலெக்டர் அப்படி முறுக்குறார் மூச்சு.
ம் ம்
என்னோட டிமாண்டை கூட படிக்கலை. Your case is dismiss. எதுக்குன்னு கேட்டேன். உனக்கு பென்ஷனை நிறுத்திடுவேன்.
ம்
மறுநாள் இப்போ மறுநாள் சீஃப் செக்ரட்டரிக்கும் பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
ம் ம்
நான் கொடுத்த சில கம்ப்ளைண்ட்டில் எரித்து கொன்றால்னு ஒரு வார்த்தை எழுதினேன். அவர் நெரித்து கொன்றால்னு ஒரு எழுதிட்டார் கலெக்டர். தமிழ் படிக்க தெரியுமான்னு கலெக்டருக்குன்னு இப்போ ஒரு லெட்டர் ஒன்று போட்டேன்.
ம்
எரிக்கிறதுக்கு நெரிக்கிறதுக்குமே பொருள் தெரியாத ஒரு மாவட்ட ஆட்சியர் எதுக்கு பணிபுரியுறீங்கன்னு இப்போ ஒன்று கேட்டேன்.
ம்
உங்களுடைய கையெழுத்து சரியாக புரியவில்லையா? ஐயோ, ர- ரகரமே புரியலைன்னா எதுக்கு நீ கலெக்டர்னு கேட்டேன்னு ஒன்று இப்போ எழுதியிருக்கேன்.
இல்லை, அவர் மா அவர் அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆக போகிறாருங்க. அவர் நீங்களே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்குது, ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டு.
போன உடனே டிஸ்மிஸ், your case is dismiss.
பப்ளிக் எப்படி அப்ரோச் பண்ண நானே ஒரு கம்ப்ளைண்ட் போட்டிருக்கேன். இல்லை சார், நானே பிஎம் செல்லுக்கு இல்லை சார், பிஎம் பிஎம் செல் நானே ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கேன்.
இதுக்கு மேலே பேசுனேன் உன் பென்ஷனு உன் பென்ஷன் நிறுத்தி உங்கள் ஒப்பனுக்கு அதிகாரம் இல்லை, என்ன ஒன்று கேட்க
பப்ளிக் அப்ரோச் பண்ண தெரியாத கலெக்டர் ப்ரொஃபசர் சார் கரூர்லேருந்து வந்திருக்காரு டாக்டர். அவர் ஆக்சுவலி டாக்டர் எம்பிஎஸ் முடிச்சுட்டு ஐஏஎஸ் படிச்சிருக்காரு. ஆனால் பப்ளிக் அப்ரோச் தெரியல அவருக்கு. அதனால தான் இப்போ நான் அவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்க. ஏதோ ஒரு கேஸுக்காக வச்சிருக்காங்க. ஆனால் புது கலெக்டர் வந்துருவார், நம்ம அவர்கிட்ட சண்டை போடலாம்.
நிறைய சார், எந்த கேஸ் போட்டாலும் ஆர்டிஐக்கு there is no reason. Simple, அவ்வளோதான்.
அதுதான் இந்த அவார்டு.
யார் வேணாலும் எழுதலாம்.
இன்னைக்கு இன்னைக்கு அவார்டு அதுதான்.
சிம்பிளாக ஒரு கமிஷனர் கேட்குறாரு, நீ என்ன வெளியூர்து நீ கேட்குற, டிஆர் என்ன கேட்குறதுன்னு கேட்டேன்.
எப்போ கேட்டார் சார்?
இப்போ ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னால் ஒரு என்கொயரி.
இன்னைக்கு பத்து ரூபாய்க்குன்னு சொல்லி கேட்டாரா?
இல்லை, நான் வந்து அசோசியேஷன் டான்ஸ் ப்ரைவேட்டாக
ஆஹ் பத்து ரூபாய்க்குன்னு சொல்லி பாருங்க, கேட்க மாட்டாரு. இப்போ அப்படிதான் போயிட்டு இருக்கு தகவல் ஆணையத்தில். இப்போ அப்படிதான் போயிட்டு இருக்கு. பத்து ரூபாய் இயக்கம்னா அவங்க வேற மாதிரி ட்ரீட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் வேற மாதிரி ட்ரீட் பண்ணியிருந்தாங்க. இப்போ எல்லாம் சேரை கொடுத்துருக்காங்க, தண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றும் போட்டுட்டே இருக்கோம். இப்போ எயிட்டீன் ஒன்னு நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயத்த மதியமாக சொல்லலாம்னு தான் உங்களுக்காக இப்போ சொல்ல வேண்டிய போச்சு.
நான் கேட்டது ரெண்டே தகவல் தான். பத்தொம்போது பக்கம் ஆன்சர் கொடுக்குறாங்க கமிஷனர்.
அதுதாங்க தகவல்.
பத்தொம்போது பக்கம் கமிஷனர் கொடுக்குறார்.
ஏ தகவல் கொடுத்தாலும் வேணான்றீங்க.
எதுக்கும் சம்மந்தம் இல்லை கேட்டேன். தகவலுக்கும் சம்மந்தம் கிடையாது, அவர் கொடுத்துருக்கிற ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது.
அதுக்கு தான் அவார்டு இன்னைக்கு அவருக்கு அவார்டு அதுக்குதான்.
பத்தொம்போது பக்கம் எழுதி கொடுக்குறாரு.
அதாவது வந்து இப்போ உங்களுக்கு எத்தனை ஆணையத்துல வந்து உங்களுக்கு எத்தனை வ- வந்து வழக்கு நிலுவையில் இருக்கு? விசாரணைக்கு யார் யார் போக போறீங்க நாளைக்கு நாளன்னைக்கு?
இல்ல இல்ல கண்டிப்பா சார், அறிமுகம் முடிச்சிட்டோம், அப்புறம் பேசிக்கலாம். கொடுங்க கொடுங்க சார். இங்க அறிமுகம் கொடுத்து பேசுங்க.
ஆ
வந்து பாருங்க, மைக் வந்து பாருங்க.
ஆ நான் இன்னும் பேசல.
என்பி நரசிம்மன், தருமபுரி மாவட்ட ஆலோசகராக இருக்கேன்.
ஆ சட்ட ஆலோசகரா?
இல்லை,
ஆலோசகர். சரிங்க சார்.
மின் வாரியத்தில் நிறைய ஊழல் பண்ணுறாங்க.
ம்
அதுக்காக வேண்டி மின் வாரியத்தை எடுத்துருக்குறோம். ஒரு ஒரு மின் வாரியமாக கள ஆய்வு போட்டிருக்கிறோம்.
சரிங்க சார்.
இப்போ முதல் முறையாக ஒரு கள ஆய்வு பண்ணிட்டோம்.
மின்வாரியத்தை பற்றிய தகவல் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
தெரியும், இபியில் வந்து இப்போ அனைத்துமே வந்து ஆன்லைனில் கொடுத்துட்டாங்க.
ஆ சரிங்க சார், கொஞ்சம் அமைதியா இருங்க.
புது
மின்வாரியத்தை பத்தி சொல்றாரு, கேளுங்க
புதிய மின் இணைப்பு,
சார். கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா இல்ல அவர் அவரை உட்கார வச்சிடலாமா? சார் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? அவரை உட்கார வச்சிடலாமா? இல்ல அவரை உட்கார வச்சிடலாமா?
புதிய மின்
நம்ம பேசிடலாமா?
ரெண்டும் பேசிட்டு தான் இருக்காங்க.
இல்ல அவங்க பேசுவாங்க, பேசுவோம். பேச சொல்லு, பேசுங்க சார்.
கொஞ்சம் அமைதியா இருங்க சார், கொஞ்சம் எல்லாம்.
மின்வாரியத்தை பத்தி சொல்றாரு கேளுங்க.
மின்வாரியம் சம்பந்தமான அனைத்து மனுக்களுமே வந்து இப்போ இணைய வழியிலே கொடுத்துட்டாங்க. அதனால அது அந்த வேலையை மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
அந்த வெப்சைட் பேர் சார், வெப்சைட் பேரு.
நரசிம்மன் தருமபுரி. இப்போ இப்போ சமீபத்தில் வெப்சைட் மாற்றிருக்காங்க. முன்ன டிரான்சிட் கோடு இருந்தது, இப்போ மாற்றிருக்காங்க. பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷன் சொல்லி மாற்றிருக்காங்க.
ம்.
அதில் போயிட்டு நம்ம ஆன்லைனில் எல்லாமே அப்ளை பண்ணலாம். புதிய சர்வீஸு, கூடுதல் மின்பளு, tariff change, shifting, line pole shifting, இது எல்லாமே ஆன்லைனில் கொடுத்துருக்காங்க.
இதுக்கு எங்க போவோம் சார்? பெட்டிஷன் எங்க போவோம்?
பெட்டிஷன் போட்டோம்னா நமக்கு டிக்கு போயிடும், டிக்கு தான் போகும்.
எஸ்ஐக்கு போவோமா, டிக்கு போவோமா? சரிங்க,
டி வந்து டி அந்தந்த செக்ஷனுக்கே டைரெக்டாக போயிடுது.
ஓகே
இல்லை நம் நான் இல்லை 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 மின் இணைப்பு சம்மந்தமாக அப்ளிகேஷன் போட்டோம்னா அந்த சம்மந்தப்பட்ட ஏஐக்கே டைரெக்டாக போயிடுது.
சார். இப்போ ஏஇடி எல்லாம் பேசுறாங்க, யாராவது தெரியுமா? தெரியுதா உங்களுக்கு? நம்ம இபில நமக்கு தெரிஞ்சதான் லைன்மேன் மட்டும்தான்.
தெரியாது தெரியாது யாரும்.
லைன்மேன் மேல ஏஇ ஒருத்தர் இருப்பாரு, அவருக்கு மேல ஏடி இருப்பாரு, ஏடிக்கு மேல டிஇ இருப்பாரு, பெட்டிஷன் அவருக்கு மேல எஸ்சி இருப்பாரு. அதான் அவர் சொல்றாரு, டிஇக்கு போகுது நேரா. டிஇன்றது ஒரு கோட்டை மாதிரி, அவரு டிவிஷன் மாதிரி, அவரு டிவிஷன் இன்ஜினியர். அவரு அவர்கிட்ட பெட்டிஷன் தான் அவர் தான் என்கொயரி பண்ணுவாரு. அந்த உங்க வீட்டுல லைட் எரியலனா கூட அந்த இதில் போடலாம். கரெக்டா சார்?
ஆமாம், அந்த மாதிரி இப்போ மின் வாரியத்தை எடுத்திருக்கிறோம்.
ஆ சொல்லுங்க சார்.
அது இப்போ அடுத்தடுத்து ஒவ்வொரு மின் வாரியமாக கலாய்வு தருமபுரி மாவட்டம் முழுக்க செய்கிறதா இப்போதைக்கு ஒரு ஆய்வு பண்ணியிருக்கோம்.
எத்தனை காலாவதி பண்ணுவீங்க சார் நீங்க?
அடுத்து ஒரு ஆய்வு நம்ம கணேஷ் பேரில் போட்டிருக்கோம்.
ஆ
இப்போ அடுத்து இன்னொரு ஆய்வு ஆ இப்போ போயிட்டுருக்கு.
ம் அது ரிசல்ட் தெரிஞ்சு நல்லா தெரிஞ்சதுல உங்களுக்கு? இப்போ மின்வாரி சம்மந்தப்பட்ட ஏதாவது
அவங்களுக்கு பத்து ரூபாய் இயக்கம்னா என்னன்னு தெரியாமல் இருந்துச்சு, நம்ம தெரியப்படுத்திருக்கிறோம்.
இல்லை சார், அதை விட்டுருங்க. மின்வாரி சம்மந்தப்பட்ட ஏதாவது ஆலோசனைனா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? உங்க பேரு உங்க நம்பர் சொல்லுங்க, வாட்ஸ்அப் நம்பர் note பண்ணிங்க சார்.
கட்டாயம் கட்டாயம். Narasimhan Dharmapuri,
மின்வாரி சம்மந்தப்பட்ட எல்லா எதுவாக இருந்தாலும் அவர் கேளுங்க.
மெதுவா ரெண்டு வாட்டி பேரு, ஃபோன் நம்பர்
Narasimhan Dharmapuri, double nine five two one eight nine four three seven, double nine five two one eight nine four three seven.
எல்லாம் கேட்டுட்டீங்களா?
நன்றி சார், நன்றி சார்.
நன்றி.